ஏ சுத்தரா சுத்தரா.
கேட்டாச்சா?
எப்படி பண்ணி சீக்கிரம் சேர்த்துருவோம் போ.
நீ என்னடா சொன்ன?
சூத்தடினா டேய் சூத்துல அடிப்ப
நான் தான் அடிச்சேன். அது விவரமா சொன்ன. சூத்துல அடிபட்டுருச்சு அண்ணா, சூத்துல அடிபட்டுருச்சு அப்படி விவரமா சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
என்ன ஆச்சு அவனுக்கு?
அதான்
எது?
இப்பே நீ இந்த குழப்பு குழப்பிடுவான். வீட்டுல உன் பொண்டாட்டி எந்த குழப்பு குழப்பு.
காலேஜ் படி.
போச்சுடா.
சாமியா
பாடு பாடு.
ஏன் சாமியா ஐயோ சாமியா ஏன் சாமியா ஏன் சாமியா ஐயோ இரு அஞ்சு மணி பக்கத்துல வச்சுக்கிறேன். என் சாமி இரு பாக்குறேன். ஐயோ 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 ஏன் சாமி நைட்டு தானே தம்பி தூக்கி தூக்கி ஆடின சாமி. அஞ்சு மணிக்கெல்லாம் சாமி ஓ சாமி காய்ச்சி போச்சே. ஏன் சாமி போன நான் எங்க கண்டு தேட போறேன் சாமி? எங்க போடா ஒன்னு எங்க கண்டு சாமி தேட போறேன்? ஏன் சாமி நீ நல்லா ஆட்டாடுனா ஆடுற என் சாமி. நீ பட்டு இந்த ஊர்ல போய் சேர்த்துட்டேன் சாமி. ஏ மாட்டி குடிச்சு மானியா கள்ளக்குறிச்சி நூத்தி எட்டுக்கு போன பண்ற அப்பா. இவன் பாடி சேலத்துக்கு போய் சேர்த்துனா சாமி. ஏன் சாமி நீ நானும் ஒரே கிளாஸ்ல குடிச்சுமே அப்பா. நம்ம ஒரே கட்டில பீ தின்னுமே சாமி. ஏன் சாமி எனக்கு தங்க சருவு சாச்சு எங்க தர்மராஜா அந்த சட்டிய இந்த தர்மரு இல்லாத நடராஜா இந்த தர்மரு இல்லாத நடராஜா இந்த தர்மரு இல்லாத தவிக்குதெல்லாம் ஓன் சட்டிய. ஏன் சாமி ஐயோ எப்பா ஐயோ போய் சேர்த்துட்டா அம்மா. உன் வீட்டுக்கு நான் எப்படி போய் சொல்றது அம்மா?
பேர் ரத்னா.
வா ஒரு ஒப்பை இவனுக்கு சொல்லிட்டு போய் சாமி வா. ஓஹோ உன்னா குரு குரு மேல ஒரு இரு எப்பா. ஏய் குயி வட்ட சாமி ஒரு மனுஷனா போனவங்க ஆறு அடி குழி தான் கட்டுவான். உனக்கு ஒன்றரை அடி குழி தான் சாமி. எல்லாம் குழி வட்ட கடப்பாறை மாம்டி எடுத்துட்டு போனாப்பா. உனக்கு கடப்பாறை மாம்டி தேவையில்லை. ஒரே ஒரு கொள் இருந்தா போதும் அப்பா. அப்படியே மூணு குத்து குத்தி இவன் கட்டிய மேல வச்சு அந்த கட்டி இவன் மேல வச்சு கொளுத்து போட்டு ஏ சாமி
வாடா வராமல வர்றா வர்றா.
இருங்க சித்தப்பா, எப்ப உசுறு வந்தா? ஐயோ படுக்கிற இருங்க, படுக்கிற படுக்கிற இருங்க, படுக்கிற இருங்க.
எவன் எவன் நடராஜ சாவா?
ஆ
எவன் நூத்தி நூத்தி எட்டுக்கு எங்க சேலம் இல்ல ஆறு அடியில மூணு மூணு ரெண்டரை அடி இல்ல கம்பியில கம்பியில குத்தி பாடு படுறா
ஆ ஆ ஆனா உன் பழம் திறந்த மூட்டை தான் வைப்பான்.
படுறா. இப்படி வேலை பண்ண
நம்புற ஏம்மா, அந்த ஊர்ல சத்தம் நீ சாகணும்.
என்ன உக்காரு, ஏன் உக்காரு.
அது செருப்பு இருந்தா உனக்கு கூட.
ஏய் சரியான நாமளே செஞ்சு போறா இல்லைன்னா. ஆ ஏய் ரெண்டு கால் பின்னாடி, இந்த கால் மடக்கு, இந்த கால் மடக்கு
டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் அவரு. அவன் கால் எப்படி இருக்குது பாரு.
வர்றா.
பண்ணணுமா?
ஆமா, கை ஊனக்கூடாது, கை ஊனாது. ஆ அப்படி வேணாம்.
என்ன மசில் வரும் போடாச்சே.
யா இல்லைன்னா நீ ஆம்பளை இல்லை.
சரி, ஆ வந்தாச்சு.
வந்துட்டியா? அப்படியே எழுந்துரு வாடா. தொடா எழுந்துரு, அப்படி ஸ்டைலா வரணும்.
ஆ இருங்க, ஏந்திரிக்கிறேன்.
வந்துட்டியா?
வந்தாச்சு.
உக்காரு
ஆமா, நீ உக்காரியா பேடுறியா?
உக்கார.
ஓ உக்காருடா.
இப்படிதான்.
இருங்க சாமி, அந்த மூட்டை தடுத்து செத்துட்டு போறியாப்பா.
ஆ.
அந்த மூட்டை தடுத்து.